என்ன ஆனால் அவர் ஏதோ நம்பினார், பண்ணுவான் போல அப்படின்ற மாதிரி ஒன்று இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு கோமாளி நடந்துச்சு. அதுக்கப்புறம் லவ் டுடே எடுத்து முடிச்சுட்டு காமிச்சேன். காமிச்ச போது அவருக்கு பிடிச்சிருந்துச்சு. அப்போ நான் சொன்னேன், ரிலீஸ் ஆகலை இன்னும். ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி கேட்டேன் வந்து, எனக்கு ஒரு படம் நீங்கள் டைரக்ட் பண்ணுவீங்களா? சரி, கொஞ்சம் எனக்கும் கொஞ்சம் நியாயம்லாம் இருக்குது. எனக்கும் தெரியும் அவர் வந்து ஓமை கடவுளே வந்து சூப்பர் ஹிட்டு. அப்போது அவரோட அடுத்த படமும் ஒரு பெரிய பட்ஜெட்லேயோ நல்ல சம்பளம் இந்த இதெல்லாம் ஆசை இருக்கும்னு ஒரு ஃப்ரெண்டாக நானும் வந்து அதுதான் ஆசைப்படுறேன், அவருக்கு ஒரு பெரிய பட்ஜெட் படம் அதெல்லாம் கிடைக்கணும்னு. ஸோ நானே சொல்லிட்டேன், ப்ரோ ஒரு மார்க்கெட்லாம் நான் பெருசு பண்ணிட்டு உங்களுக்கு சம்பளம் தர அளவுக்கு ஒரு இதெல்லாம் வந்துடுச்சுன்னா நீங்கள் எனக்கு பண்ணுவீங்களா அப்படின்றது தான் கொஸ்டினாக இருந்துச்சு. அப்போ சொன்னார், நீ மார்க்கெட் பெருசு பண்ணிட்டு வாடா, நான் பண்ணுறேன் அப்படின்னாரு. அப்புறம் நான் என்ன நினச்சேன், ஒரு கொஞ்சம் வருஷத்தில் கொஞ்சம் படத்தில் இது நடக்கும், அப்போது அஸ்வத்தோட நம்ம ஒரு படம் பண்ணுவோன்னு. ஆனால் அது ஒரே படத்தில் நடக்க வச்சது நீங்கள் தான். லவ் டுடே முடித்த உடனே அதான் அதுக்கேற்ற ஒரு மார்க்கெட் வந்து உண்டாச்சு. அப்போது எனக்கு சொன்ன மாதிரியே அவரே கால் பண்ணிட்டாரு. கால் பண்ணி என்னடா படம் பண்ணலாமா அப்படின்னு வந்து கேட்டார். ஸோ இப்போ இதுலேருந்து வந்து ஒரு இந்த டிராகன் நடக்கிறதுக்கு வந்து ஒரு இந்த இதுலேருந்து ஒரு 3 ரீசன் இருக்குது. ஒன்று, அஸ்வத் அவங்க வந்து சொன்ன வார்த்தையை காப்பாற்றுறது. அந்த மாதிரி அவர் வந்து சொன்ன வார்த்தையை காப்பாற்றினார். என்னென்னா இது வரைக்கும் அது மட்டும் இல்லை, எனக்கு வந்து அதான் மார்க்கெட் பெருசு பண்ணிட்டு வாடா பண்ணுறேன் அப்படின்னு சொன்ன உடனே அவரே கால் பண்ணாரா, அது ஒரு விஷயம். அடுத்த விஷயம், உனக்கு ஒரு நல்ல படம் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார், பண்ணார். மூணாவது விஷயம் உண்மையாக சொன்னார், 100 டேஸ் படம் ஓடண்டா, நான் அந்த மாதிரி ஒரு படம் பண்ணுறேன்னு. ஸோ சொன்ன வார்த்தையை காப்பாற்றின அஸ்வத்துக்கு thanks. So அதனால தான் இந்த மொதல் ரீசன் இந்த படம் டிராகன் நடந்ததுக்கு ரீசன். இன்னொரு ரெண்டாவது ரீசன் வந்து, அன்றைக்கி ஒரு வச்சல ஒரு குருட்டு நம்பிக்கை, நடிச்சா ஹீரோ தான் அப்படின்னு, அதுக்கு ஒரு லாஜிக்கே இல்லை. நினச்சி பார்த்தா இப்போ எப்படி அப்படின்னு நினச்சி தெரியல, அது ஏதோ நடந்துருச்சு. மூணாவது வந்து நீங்கள் கொடுத்த அந்த வெற்றி லவ் டுடேவோட.
வெற்றி, அந்த வெற்றினால் மட்டுமே இந்த படம் சீக்கிரமாக நடந்துச்சு. அதுக்கப்புறம் முக்கியமாக வந்து ஏஜிஎஸ். ஆமாம், சி எங்களுக்கு இது வந்து எங்களோட ரெண்டாவது 100th டே ஃபங்க்ஷன். அப்போ இதுலேருந்து எங்கள் ஜேர்னி எவ்வளோ பெருசாக இருந்திருக்கும், எங்களுக்குள்ளே என்ன ரிலேஷன்ஷிப் இருக்கும் அப்படின்றது இப்போ நாங்கள் ஃபீல் பண்ணுறதை தாண்டி உங்களுக்குமே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. ஏன்னா நான் வந்து இந்த லவ் டுடே பண்ணும்போது இன்னொரு படமும் பண்ணுறோம் அப்படின்னு தான் பேசணும். ஸோ லவ் டுடே முடித்த பிறகே வந்து என்ன படம் பண்ணலாம், ஏன்னா வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஆஃப் லவ் டுடே வந்து ஒரு மேஜிக் அப்படின்னு வந்து பிராண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது திருப்பி ஒன்று பண்ணணுமே, என்ன பண்ணலாம் இது வந்து சாட்டிஸ்ஃபை ஆகும் அப்படின்றது ரொம்பவே யோசிச்சுட்டே இருப்பேன். ஸோ இன்னொரு படம் டைரக்ட் பண்ணி ஆக்ட் பண்ணலாமா, இதெல்லாம் வந்து போயிட்டே இருக்கும் போது தான் ஏற்கனவே ஏஜிஎஸும் அஸ்வத் ப்ரோவும் வந்து பேசியிருந்தாங்க, ஒரு படம் பண்ணுறது அவங்களும் பேசியிருந்தாங்க. ஸோ இது கரெக்டாக வந்து ஒரு மாதிரி அமையும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் எனக்கு டிராகன் அமைஞ்சுது. ஸோ இந்த ஏஜிஎஸோட இருக்கிற இந்த ஜேர்னி எனக்கு வந்து இன்னும் போயிட்டே இருக்கும்னு நான் நினைக்கிறேன், நம்புகிறேன். Thank you Aghoram sir, Ganesh sir, Suresh sir, Archana ma'am, Aishwarya ma'am, Venkat Manickam sir. So it's a sweet journey. எங்களுக்கு இன்னும் தொடர்ந்து பண்ணிகிட்டே தான் இருக்க போகிறோம். அதை தாண்டி இது வந்து என்னோட மூணாவது 100 day function. So Comali, love today, அதுக்கப்புறம் டிராகன், ஹேட்ரிக். ஸோ ஆனால் இந்த படம் டிராகன் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் இந்த படத்தோட வெற்றி. ஏன் அப்படின்னா இப்போ கோமாளி ஹிட் ஆகும்போது வந்து ஒரு படம் ஹிட் ஆகிடுச்சு. எப்பவுமே அந்த ரெண்டாவது படம்ன்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட் டேரக்டராக. இல்லைன்னா ஃபஸ்ட்டு படம் லக்கு மாதிரி ஆகிடும், ஏதோ ஒரு படம் வந்து ஓடிடுச்சு அப்படின்ற மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் ரெண்டாவது படம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நினச்சேன். ஆனால் அந்த ரெண்டாவது படமும் எனக்கு ஃபஸ்ட்டு படம் மாதிரி ஆகிடுச்சு லவ் டுடே. ஏன்னா அதுலேயும் வந்து முத தடவை நடித்ததுனால அது ஃபஸ்ட்டு படம் மாதிரி ஆகிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் அந்த படம் ஓடிச்சு, வெற்றி. ஸோ அப்போது டேரக்டராக ரெண்டு படம் ஓடிச்சு, ஓகே நான் டைரக்ட் பண்ணுவேன். ஆனால் இப்போ ஆக்டராக திரும்ப ஒரு படம் தான் ஹிட்டு, ஏதோ ஒரு படம் ஹிட் ஆகிடுச்சு, இல்லை ஒன் டைம் ஒன்றோ அந்த மாதிரி லக் ஆகிடக்கூடாது அப்படின்றதுக்காக வந்து இப்போ ரெண்டாவது படம் திருப்பி ஆக்டராக ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இன்னொன்று என்னென்னா, சரி நானே டைரக்ட் பண்ணி இவரே டைரக்ட் பண்ணி இவரே எடுத்துட்டாரு, அது பாசிபிள். இன்னொருத்தங்க டைரக்ஷனில் எப்படி நடிப்பாங்க, ஒரு ஆக்டராக தானே இன்னொருத்தர் டைரக்டரில் ஃபுல்லாக நடிக்கணும் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டில். ஸோ இதெல்லாம் சேர்ந்து டிராகனில் வந்து விழுது, லவ் டுடேயோட எக்ஸ்பெக்டேஷனும் டிராகனில் வந்து விழுது. ஸோ இந்த படம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாகவே இருந்துச்சு. இதோட வெற்றி இந்த ரெண்டாவது படமாக எனக்கு ஹிட் ஆனதுக்கு, அதுக்கப்புறம் இப்போது ரெண்டு படம் டேரக்டராக ரெண்டு படம் ஆக்டராக எனக்கு ஹிட் ஆனதுக்கு இப்போது முக்கியமான ரீசன் வந்து இப்போது அஸ்வத், ஏஜிஎஸ் அண்ட் அதெல்லாம் தாண்டி ஆடியன்ஸ் நீங்கள் தான். ஆமாம், ஏன் அப்படின்னா இந்த இடம் இப்போது இது ரொம்ப பெரிய இடம் நீங்கள் கொடுத்தது. ஃபஸ்ட்டு படமே எனக்கு வந்து நீங்கள் கூட்டிகிட்டு போய் நிற்க வச்ச உயரமோ இடமோ வந்து ரொம்ப பெருசு. அதை தாண்டி திருப்பி வந்து டிராகனில் வந்து நீங்கள் கொடுத்துருக்கிற இந்த இடம் வந்து ரொம்ப பெருசு. இதுக்கு நான் வந்து என்றைக்குமே வந்து உங்களுக்கு நன்றி கடனோடு தான் இருப்பேன். என்ன சொல்கிறது, அது ஒரு ஃபீலிங்கு எனக்கு வந்து எக்ஸாக்டாக அதை சொல்ல தெரியல. ரொம்ப thanks, thank you so much. நீங்கள் எனக்கு கொடுத்துருக்க இடம் ரொம்ப பெருசு. என்றைக்குமே நன்றியோடு இருப்பேன். Thank you. அவ்வளோதான் சொல்லணும்னு இருந்தேன். ஸோ வந்திருக்க எல்லாருக்குமே நன்றி. Press and media thank you. ஆக்சுவலாக நான் வந்து ஒரு பெரிய லிஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தேன் எல்லாருக்கும் thanks சொல்லலான்னு. ஆனால் இந்த அவார்ட் ஃபங்க்ஷனே வந்து கிட்டத்தட்ட எல்லாரும் பேரும் போனதுனால சொல்ல வேணாம்னு நினச்சேன். ஆனால் வந்து ஏதோ எனக்கு தனியாக சொல்லிடணும்னு தோணுச்சு. ஒரே நிமிஷத்தில் அப்படியே ட்ரெயின் மாதிரி ஓடிடுறேன். So director, producer, director Leon James, DOP Niketh Bommi, திரும்பி அடுத்த படம் பண்ணுறோம். Leon James, and thank you so much. What an album.
அங்கே இருக்கீங்க, thank you. Editor Pradeep Raghav. எங்களுக்கு இது மூணாவது 100. நாங்கள் தொடர்ந்து மூணு படம் ஒர்க் பண்ணிட்டோம். So art director Selvakumar, executive producer Venkat Manickam sir, costume designer Praveen Raja Dinesh, sound design Sachin Hari, sound mixing Raja Krishnan sir, poster design Kabilan, photographer Kabilan, stills Akash, DI Suresh Ravi, Mango Post, lyrics Vignesh Shivan, Kosesha Apollo. Vignesh Shivan bro வரல, அப்புறமா நான் உங்களை வந்து பார்த்துக்கிறேன். Thank you so much bro. Kosesha thank you. Apollo மாட்டிக்கிட்டார், நிறைய கிட்ஸ் எல்லாம் பாடிக்கிட்டே இருக்காங்க என்னை பார்க்கும் போதெல்லாம். Thank you. And singers STR sir, Anirudh sir, Yuvan Shankar Raja sir, Sid Sriram, Pradeep Kumar, Sanjana, PRO Nikhil Murugan sir, VFX Dnote, Larvin Ambani, assistant directors Ramesh, Vicky, Balaji, Ajay, Vichu, Gautham, Prabhu, Chanakyan, makeup artist Pavithra, hair stylist Dev, MS Sekar என்னோட பர்சனல் அசிஸ்டன்ட், அப்புறம் என்னோட all in all Ramesh, dance master Sandy master, Brinda master, Azhar master, JD master, Anusha, உங்களுக்கெல்லாம் ஒரு ஸ்பெஷல் thanks. நீங்கள் தான் என்னோட எஃபர்ட் அதிகமாக போடணும். Stunt master Dileep master, Vicky master. இதில் ஒரு பெரிய சீக்வன்ஸாக இதான் என்னோடய ஃபஸ்ட்டு ஸ்டண்ட்லாம் பண்ண படம். So thank you so much. Lyric video Venky Rajkumar. Venky, happy married லைஃப்டா. Production managers Raju sir, Sakthi sir, Kumar sir, promotion team Prem, Santhosh Sheikh, AGS marketing team Siva, Poorni, Chinna, Suresh, Manoj, Radhika, Shivani, Think Music Santhosh, Mahesh, Mahin, Mani, அப்புறம் நெட்ஃப்ளிக்ஸ் பார்ட்னர்ஸ் தொடர்ந்து என்னோட படத்துக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. Thank you so much. Abhishek Sudarshan and satellite partner Star Vijay, CFO Rangarajan sir, distribution head Mali sir, and தெலுங்குல மெயினாக distributors Mythri Movie Makers, Poorvi Pictures, dialogue writer Krishna, lyricist Ram Joga Sastry, dubbing artist Vasu, Hindi dialogue writer Sanjay, அதுக்கப்புறம் Karnataka distributors OM International, Kerala distributors S Pictures, ஓவர்சீஸ்க்கு Farms Films, Singapore, Malaysia, Sri Lanka, ஆஸ்திரேலியாவில் United India Exporters, North India AA Pictures, Salem and Madurai MSM Movie Traders, Trichy area GT Films, Coimbatore area Kandasamy Art Centre, TK area Thamara Entertainment, satellite partner Jio Star TV Group.
அப்புறம் cast Mysskin sir, K S Ravikumar sir, GVM sir, Anupama, Kayadu, George Mariam sir, Indumathi ma'am, Vijay Sidhu, Harshad Khan, Thenappan, Bhuvan Saro, Ravinder, Apollo Ravi, Joe Mani, Ramesh, Lakshman, Rohit, Bhuvaneswari, Varshini, Shraddha, Arul, Thanga Prakash, Ganesh, Hari, cameo Sneha ma'am, Ivana, Gopika, Anveshi Jain, Venkat Manickam sir, Ashwath Muthu, thank you for the cameo. அப்புறம் நிறைய ஜூனியர் ஆர்டிஸ்ட்டுங்க. படம் ஃபுல்லாக காலேஜ் படம், thank you. College பசங்க, stunt mans, stuntmen, dancers, electricians, drivers, lightman, carpenters, costumers, food department, SSN college, VIT college, overseas distributors, theatre owners, reviewers, press and media, meme creators, video editors, family, friends, fans. Thank you so much. I love you, love you, love you all. Thank you so much.